வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். தமிழகத்திற்கு கூடிய விரைவில் புதிய ஒரு வந்தே பாரத் ரயில் வர இருக்கிறது. தமிழகத்திலிருந்து தான் புறப்படுது, ஆனால் முக்கியமான நகரத்தை நோக்கி செல்ல இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம். அது எந்த ஊர் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணால் நிச்சயமாக தெரியும். சென்னையில் இருந்து மைசூருக்கு, பெங்களூருக்கு, கோயம்புத்தூருக்கு, திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. திருப்பதி வழியாக விஜயவாடாவுக்கும் வந்தே பாரத் ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் தெலுங்கானாவின் தலைநகராகவும் ஹைடெக் சிட்டியாகவும் இருக்கக்கூடிய ஹைதராபாத்துக்கு இங்கிருந்து வந்தே பாரத் ரயில்கள் இல்லை. இப்போ இயங்கக்கூடிய சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயிலில் கிட்டத்தட்ட 14 மணி நேரங்கள் ஆகிறது. ஆக கூடிய விரைவில் சென்னையில் இருந்து வெறும் 8 முதல் 9 மணி நேரத்தில் சென்றடையக்கூடிய வகையில் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற தகவல் கூடிய விரைவில் வெளியாக இருக்கிறது. அதற்கான முழு பணிகளையும் ரயில்வே திட்டமிட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்போ சென்னையில் இருந்து ஹைதராபாத்துக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த ரயிலானது நெல்லூர் ஓங்கோல் வழியாக இயக்கப்படும். நெல்லூர், ஓங்கோல், விஜயவாடா அங்கே இருந்து ஹைதராபாத் வரைக்கும் இயக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது. இப்போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிறைய வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக தென் மாநிலங்களில் இயங்கக்கூடிய ரயிலுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. நார்த் இந்தியாவில் எத்தனையோ ட்ரெயின் காலியாக போய்கிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில் தென் மாநிலங்களை இணைக்கக்கூடிய வகையில் அதிகப்படியான வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. கூடிய விரைவில் சென்னை புதிய வந்தே பாரத் ரயிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இன்னும் ஒரு சில மாதங்களில் அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்படும். அப்படி வெளியிடப்படும் பட்சத்தில் நம்ம ஹைதராபாத்துக்கு சென்று வருவதற்கு குறைந்த மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்களுக்காக காத்திருங்க நம்ம சேனலோடு. நன்றி, வணக்கம்.